ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம GV Prakash மற்றும் சைந்தவியோட டிவோர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி ஒன் இயர் ஆகுது. இப்போ தான் அவங்களுடைய டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த வீடியோவை பற்றி தான் நாம் இந்த சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிபி ட்ரெண்டிங்க்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போல் வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். GV Prakash மற்றும் சைந்தவியோட டிவோர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க ஒன் இயர்க்கு முன்னாடியே டிவோர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்க அப்ளை பண்ணும்போதே எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ஏகப்பட்ட டிவோர்ஸ் நடக்கிற இந்த காலகட்டத்தில் GV பிரகாஷோட டிவோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற விதமாக இருந்தது. ஏன்னா அவங்க லெவன் இயர்ஸாக வந்து ரொம்ப ஒரு அந்யோன்யமான பேராக இருந்தாங்க. அது இல்லாத ரெண்டு பேருமே ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸும் கூட. லாஸ்ட்டாக ஆகஸ்டில் ரிலீஸ் ஆன ஜிவியோட பிளாக்மெயில் மூவியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நம்பினவங்க நமக்கு துரோகம் பண்ணால் நம்ம மனசு எவ்வளோ கனமாக இருக்கும், அதுதான் இந்த படத்தோட மையக்கரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து இன்டர்வியூவில் அவர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது துரோகம் பண்ணியிருக்காங்களா சார், நீங்கள் இந்த மாதிரி லைஃப்பில் கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, அதுக்கு அந்த இன்டர்வியூவில் GV என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் வந்து துரோகம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப நம்பினவங்க நமக்கு துரோகம் பண்ணால் அந்த வலியை யாராலையுமே தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சைந்தவியும் அவங்களோட இன்டர்வியூஸில் என்ன சொல்லிட்டு வந்திருப்பாங்கன்னா, என்னுடைய டெலிவரி வந்து சி செக்ஷன் தான், அதில் வந்து நான் அப்போலேருந்து கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆன மாதிரி நான் ஃபீல் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அ அதனால அவர் கொஞ்சம் பாடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சேன். என்னால் அதுலேருந்து என்னால் வெயிட் குறைக்க முடியல. ஏன்னா அது எங்களுடைய ரெண்டு பேரோட ஹெல்த்தையும் பாதிக்கும். நான் பாப்பா ரெண்டு பேரோட ஹெல்த் இஷ்யூவாக அது மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பெருசாக கேர் பண்ணிக்கல. என்னுடைய மியூசிக்கில் அதுலேருந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கான்சர்ட் பண்ணுவோம், நிறைய பேசுவோம், நிறைய வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் GV வந்து கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குழந்தை வந்து சைந்தவிக்கிட்டே இருக்கட்டும், அதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நான் நாங்கள் அவங்களோட கெரியர் அவளோட கெரியர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆஸ் வெல் அஸ் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிவியோட சிஸ்டரும் சைந்தவியும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். டிவோர்ஸ்க்கு அப்புறம் கூட அவங்க அவங்க வந்து நம்ம சைந்தவிக்கு பர்த்டே விஷஸ் பண்ணினாங்க, ஆனிவர்சரி விஷஸ் பண்ணினாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்த ரெண்டு பே இப்போ ரெண்டு பேரோட பேர் வந்து பிரியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த டிவோர்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.